ராதே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்மாத்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஆனியன் பக்கோடா, அப்புறம் வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சம். இதுதான் இன்றைக்கி நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ். பக்கோடாவுக்கு வந்து ஒரு ரெண்டு அளவு வந்து கடலை மாவு, கொஞ்சோண்டு ஒரு அரை இது வந்து அரிசி மாவு, கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோம்னா நல்லா கரக்கரன்னு வரும். அப்புறம் உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, பெருங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் இதில் போட்டு நல்லா பிசிறிண்டு கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கோங்க. சோடாப்பூவோ இல்லை வந்து டால்டாவோ தேவையில்லை. எண்ணெயை நல்லா காய்ச்சி விட்டு பண்ணாலே நல்லா கரகரப்பாக வரும். அந்த சோடா உப்பெல்லாம் நமக்கு தேவையில்லை, அது வயிற்றுக்கு ரொம்ப கெடுதல் டால்டா அதெல்லாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, எண்ணெயுமே கொஞ்சமாக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வச்சுட்டு இப்படி பிசிறி நாப்பில் போட்டேன்னா அது வந்து நல்லா கிறிஸ்பாக வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு பிசிறி வச்சுட்டேன்னா அந்த தண்ணி விட்டுக்கும். அந்த தண்ணியிலையே நம்ம இந்த மாவெல்லாம் கலந்துருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. அப்புறம் அப்படி உதுத்தாப்பில் போட்டோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா வரும். எண்ணெய் வந்து ரொம்ப புகையவும் கூடாது, ரொம்ப வந்து சிம்லையும் இருக்கக்கூடாது. சிம்மில் இருந்தாலும் எண்ணெய் குடிச்சிடும், பெருசாக இருந்தாலும் வெளியில் வந்துடும், உள்ளே வேகாது. ஸோ மீடியமாக அப்பப்போ பார்த்துக்கோங்க, பார்த்து பார்த்து இது பண்ணுங்க. இதில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, வேணுங்கிறவா முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், அவ சௌரியம். இந்த பக்கோடா வந்து ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். Thanks for வாட்சிங் my channel. Subscribe me please. இன்றைக்கி கூட சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், ரொம்ப thanks எல்லாருக்கும். அப்புறம் கொஞ்சம் வந்து லெமன் ஜூஸ். இதுதான் இன்றைக்கி நம்மளோட ஸ்நாக்ஸ். ராதே கிருஷ்ணா, நமஸ்காரம்.